Hi friends, welcome to our Cine Trends three point zero. அனைவரும் எதிர்பார்த்த cook with comali season five லீக்கான போட்டியாளர்களின் லிஸ்ட். குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு உலகம் முழுக்க பல கோடி ரசிகர்கள் இருக்கிறார்கள். கடந்த நான்கு சீசன்களாக மாபெரும் வெற்றியை கண்டுள்ள குக் வித் கோமாளியின் ஐந்தாவது சீசன் எப்போது ஆரம்பம் என்று கேள்வி எழுந்துள்ளது. ஒரு பக்கம் cook with comali season five இல்லை என்று கூறினாலும் சமீப காலமாக வெளிவரும் தகவல்களில் cook with comali season five விரைவில் துவங்க உள்ளது என கூறப்படுகிறது. பிக்பாஸ் நிகழ்ச்சி முடிந்தவுடன் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை துவங்குவதுதான் விஜய் டிவியின் வழக்கம். ஆகவே விரைவில் குக் வித் கோமாளி ஆரம்பமாக இருக்கிறது என்கின்றனர். வழக்கம் போல் வெங்கடேஷ் பட் மற்றும் ஷெஃப் தாமு நடுவர்களாக இருக்க விஜே ரஷன் மற்றும் மணிமேகலை இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகிறார்கள். அதேபோல் சில கோமாளிகள் சீசன் ஃபைவில் தொடருவார்கள் என்றும் சில புதிய கோமாளியின் வரவு இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் குக் வித் கோமாளி சீசன் ஃபைவின் போட்டியாளர்கள் லிஸ்ட் தற்போது லீக் ஆகியுள்ளது. Vijay TV தரப்பில் இருந்து பேச்சுவார்த்தை நடந்து வரும் பிரபலங்களின் பட்டியல்தான் லீக் ஆகியுள்ளது என கூறப்படுகிறது. அது எந்தெந்த பிரபலங்கள் என்று பார்க்கலாம் வாங்க. நடிகை வடிவுக்கரசி, டப்பிங் ஆர்டிஸ்ட் தீபா வெங்கட், தம்பி ராமையாவின் மகன் உமாபதி ராமையா, நடிகை மாளவிகா மேனன், பிக்பாஸ் செவன் நடிகர் விஷ்ணு, பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் மீனாவாக நடிக்கும் ஹேமா, நடன இயக்குனர் ஸ்ரீதர் மகள் அக்ஷதா, இவர்கள்தான் இதுவரை உறுதி செய்யப்பட்ட cook with comali season five போட்டியாளர்கள் என கூறப்படுகிறது. ஆனால் இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. விரைவில் Vijay TV குழுவினர் உண்மையான போட்டியாளர்கள் யார் யார் என்று அறிவிக்கலாம் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும்.
மேலும் பிக் பாஸ் வின்னர் அப் குறித்தும் Vijay TV நிகழ்ச்சிகளை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.